அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி எட்டு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து நானூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையும் கிராமிற்கு இருபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஐயாயிரத்து எட்நூற்று எழுபது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.